எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்காய் பயன்படுத்தி ஒரு தொக்கு வெரைட்டி தான் பண்ண போகிறோம். இது முருங்கைக்காய் பல்ப் எடுத்து வச்சு பண்ணுற தொக்கு. முருங்கைக்காய் தொக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த முருங்கைக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு நமக்கு இந்த மாதிரி முருங்கைக்காய் நிறைய சீசன் டைமில் நம்ம கிடைக்கிறப்போ இந்த மாதிரி முருங்கைக்காய் தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா தாராளமாக ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு முருங்கைக்காய் வந்து நான் இந்த மாதிரி கழுவிட்டு குட்டி குட்டியாக நான் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணணுங்கிறதுனால இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் பாதி பாதி அளவு கூட நீங்கள் முருங்கைக்காவை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வேக வைக்கிறதுக்கு இட்லி பானையில் நீங்கள் வச்சுக்கோங்க. இதை ஸ்டீம் பண்ண போகிறோம். இது இன்னுமே நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு இந்த மாதிரி வச்சு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் ஆகுது. இது ஒரு அரைப்பதம் வெந்திருக்குது. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இந்த அளவு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா அந்த பல்ப்பு நல்லாவே வெந்திருக்குது உங்களுக்கு தெரியும். இதை நல்லா வேக வச்சதுக்கப்புறமா இதை தனியாக நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தை அப்படியே விட்டு ஆற வச்சு வச்சுருங்க. ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் அந்த உள்ளே இருக்க பல்ப்பை மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சு ஸ்க்ரேப் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துடும். கையாலேயே கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். பாருங்கள், கையில் வச்சுக்கிட்டே நீங்கள் பண்ணும்போது கூட நீங்கள் நல்லா இந்த பல்ப் மட்டும் ரெடியாகி வந்துடும். இந்த நல்ல ஒரு ஷார்ப்பான ஸ்பூனாக இருந்தால் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இந்த வலிச்சு எடுக்கிறதுக்கு. வலிச்சு பல்ப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சைஸை ரெண்டு பல்ப்பு ஃபுல்லாக நான் வந்து பூண்டு தனியாக உரித்து எடுத்து வச்சுக்கிறேன். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த பல்ப்பை தனியாக மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இல்லைன்னா கொஞ்சம் தனித்தனியாக அந்த நார் மாதிரியெல்லாம் வரும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி நான் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள், ஒரு ஸ்பூன் எள்ளுக்கு பாதி ஸ்பூன் வந்து வெந்தயமும் பாதி ஸ்பூன் வந்து கடுகு, இது எல்லாமே நான் வந்து ட்ரை ரோஸ்ட்டாக வந்து வெறும் வாணலியில் நல்லா போட்டு வறுத்து இதை தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுட்ரு தான் ரொம்பவே ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த தொக்குக்கு. ஸோ அதனால் இதை நீங்கள் வந்து மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா கடாயில் திருப்பியும் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம்னா மினிமம் எப்படியும் ஒரு 15 வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன். 15 சின்ன வெங்காயம் அந்த அளவுக்கு நீங்கள் உரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அந்த பூண்டு நான் சொன்ன அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 4-5 வரமிளகா, இது வந்து ஒரு வாசத்துக்கு தான், நம்ம பொடி வேறு தனியாக போட போகிறோம். அதனால அந்த வரமிளகா கொஞ்சம் போட்டுட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு இதையும் தனியாக ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இதில் கடுகு உளுந்து போட்டு நல்லா வெடிக்க விட்ருங்க. கடுகு உளுந்து நல்லா வெடித்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு நம்ம வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த அரைச்ச அந்த கலவையை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த எண்ணெயில் போட்டு நல்லா அது வதங்குறப்போ அந்த ஃப்ளேவர் நல்லா அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா நல்லெண்ணெயோடு சேர்ந்து அப்படியே நல்லா பொரிஞ்சு வர மாதிரி அந்த ஃப்ளேவர் இருக்கும். சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவரு. இதை நல்லா நல்லா கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த முருங்கைக்காவோட பல்ப்பு நம்ம வலிச்சு எடுத்து அப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முருங்கைக்காய் பல்ப்பு இதில் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணணும். முருங்கைக்காய் பல்ப்பும் இந்த வெங்காயம் பூண்டு பேஸ்ட் அரைச்ச கலவையும் சேர்ந்து இந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா ஒன்று போல் ஈவனாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பேஸ்ட் கொஞ்சம் திக்காக இருக்கும், உங்களுக்கு ப்ராப்பராக மிக்ஸ் ஆகலை இல்லைன்னா கட்டி சேர்ந்துருச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அந்தளவுக்கு ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் காரம் தான் இதுக்கு வந்து காரம். நம்ம மிளகா வத்தல் போட்டோம், அது சும்மா 4-5 தான் போட்டிருக்கோம். ஆனாலுமே அதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும், வாசமும் காரமும் அதில் நல்லா இருக்கும். அதுக்காண்டி தான் வந்து அந்த மிளகா வத்தல் போட்டது. ஸோ நீங்கள் அந்த காரத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து மிளகா வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதையும் ஈவனாக போட்டு நல்லா கிண்டிருங்க. எந்த இடத்துலையுமே நீங்கள் இதில் வந்து தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த தொக்கு வந்து கூட கொஞ்ச நாள் வச்சுருந்து சாப்பிட்ணும் அப்படிங்கும்போது தண்ணி இல்லாமையே நீங்கள் இதை செய்கிறது பெட்டர். ஸோ அதனால் இந்த பொடியெல்லாம் நல்லா போட்டுட்டு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. நல்லா இதை கிண்டி ஓரளவு நல்லா அந்த உப்பெல்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறமா புளி தண்ணி வந்து நல்லா கெட்டியாக ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துருக்கிறேன் நான். நீங்கள் வந்து செய்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி புளியும் காரத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். நான் வந்து நிறைய எடுத்துருக்கிறதுனால புளி நல்ல லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு அளவு கம்மியாக செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் நெல்லிக்காய் அளவுக்கு கூட நீங்கள் புளியை கரைச்சிக்கலாம். கரைச்சி அந்த புளி தண்ணியை நல்லா சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சு இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எள், கடுகு, வெந்தயம், அந்த பொடியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, நான் சொன்ன அளவில் பாதி சேர்த்தா போதும். மிச்சத்தை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஊறுகாயெல்லாம் செய்கிறீங்கன்னா அந்த பொடியை நீங்கள் சேர்த்துக்கலாம். தொக்கு செய்கிறீங்க, வேறு தொக்கு செய்கிறீங்கன்னா செஞ்சுக்கலாம். போட்டு அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா சூப்பரான அந்த தொக்கு ரெடி ஆயிருங்க. கடைசியாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் அதையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அருமையான முருங்கைக்காய் தொக்கு ரெடி. இந்த முருங்கைக்காய் தொக்குக்கு கொஞ்சமாக கடைசியாக பெருங்காயத்தூளையும் போட்டு இறக்கிடுங்க. இதை நீங்கள் தண்ணி படாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாகவே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். சாப்பாடில் டக்குன்னு மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.